எத்தனை பேர் வீட்டுலங்க சீனியே எடுத்துக்காம நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஹெல்த் கான்சியஸ் வந்துருச்சுன்னு பாராட்டணும் தான். ஆனா அது பயனுள்ளதா இருக்கணும்ல. உங்க நாக்குல எது இனிப்பா பட்டாலும் எல்லாமே உங்க சுகர் லெவல்ஸை கூட்டதாங்க செய்யும். அதனாலதான் பழங்கள்ல இருக்க இனிப்பை கூட சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அவாய்ட் பண்றோம். சீனியா இருக்கட்டும், நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எதா இருந்தாலும் கெலோரிஸ்னு ஒண்ணு இருக்குங்க. நீங்க சீனியை கூட ஒரு ஸ்பூன் போடுறதோட விட்டுருவீங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, தேன்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் போடுவீங்க. சீனி ஒரு ஸ்பூன் போடுறதும் ஒண்ணுதான், நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் 2 ஸ்பூன் போடுறதும் ஒண்ணுதான். அது மட்டும் இல்ல, இப்ப ஆர்கானிக் ஆர்கானிக்னு எல்லாத்துலயுமே கலப்படமும் பண்ணி விற்கிறாங்க. முக்கியமா இந்த தேன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மண்டை வெல்லம் சொல்லிட்டு அந்த வெல்லம்லாம் ஆட் பண்றாங்க. சோ அதெல்லாம் பார்த்து தான் நீங்க வாங்கணும். என்னங்க எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்றீங்க, அப்ப இனிப்பே நாங்க சாப்பிடக்கூடாதா? தாராளமா சாப்பிடலாங்க. சீனி, கருப்பட்டி, வெல்லமோ தேனோ எதா இருந்தாலும் குவான்டிட்டி அளவு ரொம்ப முக்கியம். டீ, காஃபி, பால்ல எல்லாம் 3 ஸ்பூன் போட்டு குடிக்கிற இடத்துல 1.5 ஸ்பூன், 2 ஸ்பூனா கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோங்க. இனிப்பை வச்சு பண்ற உணவுகள் எதுவும் நீங்க செய்றீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு சீனி, இந்த நாட்டு சர்க்கரை இதுகளெல்லாம் காட்டிலும் நீங்க பழங்கள், வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், அத்திப்பழம், உலர் திராட்சைகள், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து நீங்க செஞ்சுக்கலாம். அதுக்காக வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லல. இது எல்லாமே சாப்பிடலாம் தான். ஆனா சீனியை விட இது எல்லாமே நல்லதுன்னு நினைச்சிட்டு நீங்க சாப்பிட வேண்டாம். சீனியை கம்பேர் பண்றதுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நல்லதுதான். ஆனா நம்ம போடுற குவான்டிட்டியில ரெண்டுமே பேலன்ஸ் ஆயிடும். அதுக்கு நம்ம சீனியே சாப்பிட்டுட்டு போயிடலாம். எந்த இனிப்பா வேணாலும் இருக்கட்டுங்க, குவான்டிட்டி அளவு ரொம்ப முக்கியம். சோ அதை பாத்துக்கோங்க. யாரெல்லாம் அடிக்கடி ரொம்ப இனிப்பு சேர்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.